நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் மேன்மையை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும்? அன்பர்களே நண்பர்களே, இந்த பங்குனி மாதம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பிக்கிறது. மதியம் இரண்டு மணிக்கு பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கக்கூடிய பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மிது பன்னிரண்டு ராசிகளிலேயே இந்த பங்குனி மாதம் மிக மிக மேன்மையை தரக்கூடிய ஒரு ராசி என்றால் அது நம்முடைய ராசி தான் மிதுன ராசின்னு. அதிகமாக பணப்பழக்கம் இருக்கக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்லதொரு நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதம் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் லக்னமும் மிதுன லக்னத்தில் ஆரம்பிக்கிறது. லக்னத்தில் நான்கில் கேதுவும், அதாவது புதனுடைய வீட்டில் கேது, அந்த கேது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனால் புதனாலும் ராகுவாலும் பார்க்கப்படுகிறார். ஏழு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் சிறிது நாள் கழித்து ஒன்பதாம் வீட்டிற்கு சுக்கிரன் சனியோடு செல்கிறார். பதினொன்றாம் வீட்டில் சந்திரன் குரு இருந்து லாபஸ்தானத்தில் நம்மை வழிநடத்துகிறார்கள். ஸோ குருவனுடைய பார்வை நமக்கு மூன்றாம் வீட்டிற்கும், குருவனுடைய பார்வை நமக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் இருப்பதால் கணவன் மனைவி உறவு என்பது மிக மிக மேன்மையாக இருக்கக்கூடியது. அதுவும் எஸ்பெஷலி நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அந்யோன்யம் நமக்கு ஏற்படும். இதனால் சிறிது காலம் கழித்து சென்று சந்தான பிராப்தி நம் காதில் கேட்கக்கூடியதாக அந்த நிகழ்ச்சி, அந்த விஷயம், நல்லதொரு எண்ணம் நம் மனதில் விதைக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களாய நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய ராசி. அதுவும் மிதுனம் என்றால் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள். மிருகசீரிஷம் சித்திரையை விட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் நமக்கு எட்டிலிருந்து ஒன்பது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சுக் சனியினுடைய வீட்டிலே செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்து, அந்த சுக்கிரன் ஏழாம் பார்வையை நம்முடைய மூன்றாம் வீட்டை சுக்கிரனும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். மூன்றாம் வீட்டை அதே சமயத்தில் குருவும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார்கள். குருவினுடைய பார்வை நமக்கு ஐந்து ஏழில் இருப்பதால் குருவை விட குருவினுடைய பார்வை மேல். அது மட்டுமல்ல, குருவும் நமக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் இருக்கிறார் சந்திரனோடு சேர்ந்து இந்த மாதம் ஆரம்பித்து. அதனால் மிதுன ராசிக்காரர்களாய நமக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதொரு பணப்புழக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிறு சிறு இன்னல்கள், அதாவது வலி, உடம்பில் எந்த பாகத்திலாவது வலி வரக்கூடியதாக, அது ப்ரெஷர்னால் வலி வரலாம், சில சுளுக்கினால் வலி வரலாம், அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அடிவயிற்றில் உபாதைகள் வருவதாக சில சில உபாதைகள், அதனால் வரக்கூடிய செலவுகள் நமக்கு இருக்கக்கூடியதாக அடு அமைந்திருக்கிறது. அடுத்து திருவாதிரை, திருவாதிரை சுவாதி சதயம் ராகு நட்சத்திரம், ராகுவனுடைய காலில் இருக்கிறார். திருகா திருவாதிரை அந்த ராகுவும் தற்போது ரேவதி நட்சத்திரத்தின் காலில் தான் இருக்கார்.
அந்த திருவாதிரை பத்தாம் இடத்தில் ராகு சூரியனோடு இருப்பதனால் அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு மேன்மை. ஏன் அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், பிஸ்னஸ்மேன், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்குமே இந்த மாதம் பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறு சிறு, அதாவது நாம் நினை நினைக்காத இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதாவது ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நினச்சி போச்சு, இல்லை இல்லை சார் பக்கத்தில் ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி அந்த பொருள் கிடைக்கும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. அல்லது ஃப்ரெண்டுக்கிட்டே போகிறோம், ஒரு ஆயிரம் ரூபா பணம் கேட்குறோம், ஒரு ஐயாயிரரூவா பணம் கேட்குறோம், ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறோன்னா ஃப்ரெண்டுக்கிட்ட போச்சே நான் இங்கே இருக்கேன்னு, இல்லைடா கொஞ்சம் இந்த ரெண்டு ஸ்ட்ரீட் தள்ளி வந்துரு, அல்லது ஒரு ரெண்டு நாள் வேறு நான் விழுப்புரம் போயிருக்கேன் அல்லது திருச்சி போயிருக்கேன் வந்து உனக்கு பணம் தரேன், இப்படிப்பட்ட சின்ன சின்ன செல் சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறது. புனர்பூசம் புனர்பூசம் ச பொருட்டாதை குருவனுடைய கால். அந்த புனர்பூச நட்சத்திரங்கள் குரு லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் சந்திரனோடு அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால், குருவினுடைய பார்வை இருப்பதால் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக, வீட்டில் நம்முடைய கிரகத்தில் நல்ல மேன்மை, அதாவது மேல்மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் செய்யக்கூடியதாக மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கி போடக்கூடியதாக, ஒரு மேஜை, நாற்காலி, புதுவாக ஒரு டிவி, இந்த மாதிரி புது பொருள்கள் வீட்டில் சேர்வதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது. வீடு மாறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. புதனுடைய பார்வை நம்முடைய நான்காம் வீட்டிற்கு இருக்குது. புதன் அங்கே நீச்சமாக இருந்தாலும் சூரியனோடு இருக்கிறார். அது வந்து ராகுவும் கூட இருக்கும்போது குருவனுடைய வீடு. அதனால் நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள் சிறிது டிலே ஆவதற்கு, அதாவது வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு இன்றைக்கி போய் சைன் பண்ணிடலாம், அப்ளிகேஷன் இன்றைக்கி சைன் பண்ணிடலாம்னு கிளம்பி போவோம். இல்லை சார் அந்த கிளார்க்கு வரல, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறது. இதை விடுத்து சாதாரணமாக மிதுன ராசிக்காரர்களை நமக்கு இந்த பங்குனி மாதமானது நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக வந்திருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு நான்காம் வீடு புதனுடைய வீடு. அதனால் எந்த ஒரு அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்வ செய்ய வேண்டாம். சிறு சிறு நான் முதலேயே புனர்பூச நட்சத்திரம் சொன்ன மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் delayed, it will not be டினைடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி போவதற்கான, எதை செய்தாலுமே கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பணம் நிச்சயமாக வந்து சேரும், கவலை வேண்டாம். ஆனால் இன்றைக்கு வரக்கூடியது நாளைக்கு வரும். அதாவது ஒரு பொருள் வியாபாரிகள் இருந்தாருன்னா ஒரு பொருள் இன்றைக்கி வந்து பத்து பர்சன்ட் லாபம் இருக்குன்னா அடுத்த நாள் பதினஞ்சு பர்சன்ட் லாபம் கிடைக்கும். ஐயோ நேத்தி குறைச்சலாக எடுத்தேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அடுத்த நாள் அந்த லாபம் சரி செய்யப்படும். எஸ்பெஷலி மிதுன ராசிக்காரர்கள் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களாகட்டும், ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களாகட்டும், விவசாயம் செய்பவர்களாகட்டும் இந்த நிலைமை தான் இருக்கும். ஆனால் இதுவே திரை, இசை, நிழல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக, நாம் நினைப்பதற்கு முன்னாடியே நமக்கு ஒரு ஆஃபர் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. பங்குனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது.
ஷேர் பிஸ்னஸ் கொஞ்சம் பார்த்து போடுறது நல்லது. ஏன்னா புதன் கொஞ்சம் நமக்கு ஏதாவது அறிவுறுத்தி விட்டு சூரியனோடு இருக்கிறான், ஆனால் ராகுவோடு பதினோராம் இடத்தில் இருப்பதாலும் பத்தாம் இடத்தில் இருக்கிற பதினோராம் இடத்தில் குரு இருக்கிறார். நமக்கு அந்த கொஞ்சம் சின்ன சின்ன டக்குன்னு ஒரு இன்னைக்கு இப்போ போட்டுடலாமா, ஒரு ரெண்டாயிரம் ஷேர் வருது போடலாமான்னு நினச்சிட்டு இருந்துச்சா ஷேர் இறங்கிடும் ஏறும், ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க. ஆனால் பின் பிற்காலத்தில் அதனால் பணம் வரக்கூடியதை இன்று நாம் செலவு செய்வதனால் அல்லது இன்வெஸ்ட் பண்ணுவதனால் பிற்காலத்தில் ஒரு ஆறு மாதம் கழித்து பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைந்திருக்கிறது. மெடிசன் லைனில் இருப்பவர்களுக்கு, அதாவது மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயோடு சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பதால் அந்த தொழில் இருப்பவர்களுக்கு எல்லா விதமான இடத்திலும் லாபம் மேன்மேலும் வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நல்லதொரு அந்த மரு ஈவன் மெடிக்கல் லைனில் யார் இருந்தாலுமே அவர்களுக்கு மேன்மை தரும். மெடிக்கல் லைன் ஷேர் போட்டால் கூட அது நல்ல மேன்மை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட், ஒரு இடத்தில் இன்னொரு இடம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அல்லது மூவ்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய வியாபாரிகள், வியாபாரம் ஹோல்சேல் வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் நாம் நம்முடைய முயற்சிக்கு இடையில் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவதை நிறுத்தாமல் அவர்களுக்குரிய பங்கை கொடுத்து வாரா வாரம் சென்று வழிபட்டு வருதல் என்பது இன்னும் கொஞ்சம் கூட ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். அதை மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். தற்போது எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் கருவமே கண்ணாயனார் என்று என்று இருக்கக்கூடிய கடகராசி அன்பிள்ளை நண்பிள்ளை நமக்கு எப்படி இருக்கக்கூடும்? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்குனி மாதம் பஞ்சமி திதியில் மதியம் இரண்டு மணிக்கு பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் லக்னம் மிதுன லக்னமாக அமைந்திருக்கிறது. நமக்கு மூன்றாம் வீட்டில் கேதுவும் ஏழாம் வீட்டில் செவ்வாயும், எட்டில் அந்த செவ்வாய் மாறுகிறார். செவ்வாய் சனி சுக்கிரன் எட்டாம் வீட்டிலும், ஒன்பதில் சூரியன் புதன் ராகுவும், பத்தில் சந்திரனும் குருவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இந்த மாதம் சர்வசாதாரணமாக கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையையும் ஏற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். இருந்தாலுமே சிறு சிறு சந்தர்ப்பங்களில் எதிர்பாராத இன்னல்களும் எதிர்பாராத சிக்கல்களும் வந்து நாம் அதை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைந்திருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி யாருக்காவது ஆல்ரெடி தீ சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட இடத்தில் விளையாடாமல் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது என்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி நெருப்பு சம்பந்தம் மட்டுமல்ல, ஒரு இடத்தில் நாம் சென்றோமேயானால் ஒரு ஆற்றில் குளிப்பதற்கோ அந்த இடத்தில் ஆழம் பார்த்து காலை விடுவது என்பது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். கடகராசிக்காரர்களாய நமக்கு புனர்பூசம் பூசம் ஆயிலை நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. புனர்பூச நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவனுடைய கால், அந்த குரு நமக்கு பத்தாம் வீட்டில் அமைந்திருக்கிறார். குருவனுடைய பார்வை நமக்கு நம்முடைய நான்காம் வீட்டை பார்ப்பதால் மனை, வீடு, வாகனம் வாங்க எண்ணம் உள்ளவர்கள் அந்த முயற்சியில் இறங்கலாம். நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றி தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் சாதாரண நான் வாடகைக்கு தான் சார் இருக்கேன் அப்படின்னாலுமே அவர்கள் முயற்சி எடுத்தால் மேல் வாடகை வீட்டில் இருந்தாலுமே ஒரு நல்ல வீட்டில் வேறொரு இடத்தில் வாடகை கிடைக்கும் இடத்தில் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏழாம் வீடு சனியினுடைய வீடு, அந்த சனி அஷ்டமத்தில் இருந்தாலுமே நமக்கு சின்ன சின்ன இன்னல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியினுடைய கால், அந்த சனி அஷ்டமத்தில் இருக்கிற அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருப்பது ஒரு உத்தமமாக இருக்கக்கூடியது. ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலுமே அஷ்டமத்து சனின்னு சொல்ல சொன்னாலுமே நமக்கு அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி நம்மை கெடுக்க மாட்டான். கூடவே செவ்வாயோடு செவ்வாயும் சேர்ந்து முதல் ஒரு வாரம் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதற்கு பிறகு நமக்கு நல்லதொரு மேன்மையும் லாபத்தையும் தரக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் ஒரு வாரம் தவிர்த்து மற்ற நாட்கள் இந்த பங்குனி மாதம் நல்ல வருவாயை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய காலில் இருக்கக்கூடியது. அந்த புதன் நமக்கு ஏழு எட்டு ஒன்பதில் சூரியனோடு சம்பந்தப்பட்டு ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆனால் கொஞ்சம் அந்த மீனராசியிலே இருப்பதால் நீச்சமாக இருக்கிறார். ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் எந்த செயலை செய்தாலுமே, எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அதை ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் சோதித்து சிந்தித்து பார்த்து அந்த செயலை செய்வது, அந்த காரியத்தில் நாம் ஈடுபடுவது என்பது மிகவும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அது டாக்டரை பார்க்குறது கன்சல்டிங்கு போனாலும் சரிதான், ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் சைன் பண்ணுறதா இருந்தாலும் சரிதான், வீடு மனை ஏதாவது முடிக்கிறதா இருந்தாலும் சரிதான், வாடகை வீட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் சரிதான், சிறிது சிந்தித்து செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் கேட்டு செய்வது என்பது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் தயவு செய்து ஷேர் பிஸ்னஸில் ஷேரில் இறங்க வேண்டாம், போட வேண்டாம். பொதுவாக இந்த கடகராசிக்காரர்களாய நமக்கு இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக நல்ல பணப்புழக்கத்தை தான் தரும். இருந்தாலுமே நம்முடைய பிளட்டிங் சக்கிங் த பிளட் என்று சொல்வார்கள், அதிகமாக உழைப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மா மாதமாக இந்த மாதமும் நமக்கு அமைந்திருக்கிறது. சார் ரெண்டு மூணு மாதமாகவே அப்படி தான் சார் இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. அடுத்த ரெண்டு மூணு மாதம்தான் இருக்கும். அதற்கப்புறம் இதற்கு ஒரு விடிவு கிடைத்துவிடும். அதிகமாக உழைப்பதனால் நாம் சிறிது தேய்ந்து விட மாட்டோம். அதை மனதுக்குள் எண்ணிக்கொள்ளுங்கள். நமக்கு இன்றைக்கு கிடைக்க நாம் செய்யக்கூடிய போடக்கூடிய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக அடுத்த ஆறு மாதங்கள் கழித்து நமக்கு கிடைக்கும். ஆறு மாதங்கள் ஒரு வருடம் கழித்து அந்த பலன் நமக்கு வந்தே சேரும் என்பதை மனதில் நினைத்து கொண்டு நாம் அதை செயல்படுவோம், சிந்தித்து செயல்படுவோம். கடகராசிக்காரர்களாய நமக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், விவசாயம், இந்த பூமி சம்பந்தப்பட்டு செய்யக்கூடிய அனைத்து பிஸ்னஸ்களும் அனைத்திலுமே கொஞ்சம் எச்சரிக்கை இருப்பது, எச்சரிக்கையாக இருப்பது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும்.
ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடி நிச்சயமாக அதை படித்து பார்த்து விட்டு, திடீர்னு நம்ம சைன் பண்ணிச்சா இங்கு தீர்ந்து போயிடும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நாம் வண்டியில் ஏறி வந்தோம்னா திரும்பி போகிறதுக்கு ஆட்டோ கிடைக்காது. இந்த மாதிரி சின்ன இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது கடகராசிக்காரர்கள நமக்கு. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் நகரக்கூடிய, செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த மாதம் நிச்சயமாக நல்ல மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஆல்ரெடி நிறைய உழைப்பை தான் போடுறாங்க. ஒரு இடத்துல இன்னொரு இடம் போச்சே நிறைய உழைப்பு அவர்களால் போடப்படுகிறது. அதனால் இந்த மாதம் சிறிது பணப்புழக்கம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக உண்டு. ஹெல்த், அதாவது ஹெல்த் சம்பந்தப்பட்டது. கடகராசிக்காரர்கள் மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் நல்லதொரு மேன்மை தரக்கூடும். இருந்தாலுமே ஹெல்த்து வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு பன்னெண்டு பதினொன்று பத்தில் குரு இருந்தாலும் சந்திரனோடு சேர்ந்த குரு ஆரம்பத்தில், ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்த சூரியன், ராகுவோடு சேர்ந்த சூரியன் எப்படி இருக்கும் அதை நினைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அது நமக்கு எந்த விதத்தில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்றாலும் சில சில சங்கடங்களை உண்டாக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சின்ன சின்ன சங்கடங்கள், ஒரு கால் ஸ்லிப்பாகிறது, வண்டி கிக் ஸ்டார்ட் பண்ணச்சே இடிச்சிடுறது, ஒரு இடத்துல நம்ம தலையை பார்க்காம குனியாமல் போய் தலையில் அடிச்சிடுறது, கையை தூக்கச்சே கை அடிச்சிடுறது, பஸ்ஸுலேருந்து இறங்கச்சே ஏறச்சே அந்த தகரம் கிழிச்சிடுறது, இந்த மாதிரி சிறு சிறு உபாதைகள் நமக்கு செலவினங்களுக்கான உபாதைகள் வந்து சேரும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் எச்சரிக்கையாகவும் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது என்பது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி கடகராசிக்காரர்கள் பெருமாளை தரிசிக்க வந் தரிசித்து வந்தால் மிக நல்லது. அதுலேயும் ராமன், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயரோடு கூடிய ராமனுடைய கோவிலுக்கு சென்று எஸ்பெஷலி அவருடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு புனர்பூசம் பூசம் ஆயில நட்சத்திரக்கால் மூன்று பேருமே அவரவருடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு கோவிலுக்கு சென்று ராமனை வழிபடுவது அல்லது இஷ்ட தெய்வத்தை ஒரு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது. ஏதாவது அர்ச்சனை செய்து வெளியிலிருந்து ஒரு சின்ன பூமாலை வாங்கி செல்லுங்கள். அந்த பூமாலை அந்த இது பெருமாளுக்கு சாத்த சொல்லி, நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு சாத்த சொல்லி, சிறு பூமாலை அதிகமாக ஐநூறு அறநூறு கொடுத்து வாங்க வேண்டாம். ஒரு சின்ன பூமாலை முப்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு முழம் பூ கிடைச்சாலும் போகும். அதை வாங்கி கொண்டு சென்று பகவானை தரிசித்து சேவித்து வணங்கி வந்தோமையானால் இந்த மாதம் பங்குனி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.